ஐம்பது கோடி இப்போ ஐம்பது கோடி அப்படிங்கிற மாதிரி ஐம்பது கோடியில் வந்துட்டு ஒரு நாய் டாகை வந்து வாங்கியிருக்காங்க. அது நம்ம இந்தியாவை சேர்ந்தவர் அவர். இந்த நாய்கிட்ட அப்படி என்ன ஸ்பெஷலு, இந்த டாக் எந்த நாட்டை சேர்ந்த ஒரு பிரீட் ஆகும், இதனால வந்து நம்மளுக்கு என்ன பயன்? நான் இத்தனை கோடி கொடுத்து ஐம்பது கோடி ஐம்பது கோடிப்புங்கிற கதையை, அந்த காமெடி கதையை ஐம்பது கோடியில் ஒரு நாயை கொடுத்து வாங்கியிருக்காரு அந்த நாயை. இதை பற்றின ஒரு வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஐம்பது கோடியில் கொடுத்து வாங்குறாருன்னா அந்த நாயோட சிறப்பு அம்சங்கள் என்ன, அது எந்த நாட்டை சேர்ந்தது, அதனால என்னென்ன பயன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும்ல. இந்த மாதிரி விஷயங்களை சுவாரஸ்யமாகவும் உண்மையாகவும் தெரிஞ்சுக்கணும்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம நிகழ்ச்சியை போய் பார்க்கலாம். பெங்களூரை சேர்ந்த சதீஷ்ன்றவர் தாங்க. இவர் இந்திய டாக் பிரீடோட வந்து அசோசியேட் தலைவராக இருக்கார். இவர் இவரோட வேலையே வந்து என்ன பார்த்தீங்கன்னாக்கா, உலகத்தில் உள்ள எல்லா நாய்களையும் வாங்கி அதோட இனப்பெருக்கம் செஞ்சு அதை சேல்ஸ் பண்ணுறது, ஒரு ரொம்ப காஸ்ட்லியான நாய்களை வாங்குறது, அதெல்லாமல் அந்த டாக் ஷோ அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த மாதிரி டாக் ஷோலாம் நடத்துறது, இதுதான் அவரோட பெரிய ஒரு அவரோட வேலையே. இந்த வேலை வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு எல்லா பக்கமுமே வேர்ல்டு லெவலில் வந்துட்டு நிறைய அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்திருக்காரு. நிறைய போதுமான வருமானம்லாம் அவருக்கு வந்துட்டு இருக்கு. அதுதாம அது இல்லாமல் இந்த டாக் போய் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவிலே வாங்கியிருக்காரு. இந்தியாவிலே வந்து இந்தியாவிலேயே வந்துட்டு ஃபர்ஸ்ட் வாங்கினாலும் நம்ம சதீஷ்ன்றவர் தான். இவர் வந்து எதுக்கு இந்த நாய் வாங்கினாரு அப்படின்னாக்கா, நிறைய பாதுகாப்புக்காகவும் இந்த நாய் வாங்கியிருக்கதா சொல்லியிருக்காரு. அவர் சொல்லப்பட்டது இது என்னன்னாக்கா, அதோட பேர் ஃபஸ்ட்டு இவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கியிருக்க அந்த நாயோட பேர் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா கடம்பா ஒக்காமி அப்படிங்கிற ஒரு பேரை தான் அதுக்கு வச்சிருக்காரு. இந்த நாயோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக முடி ஃபுல்லாகவுமே இருக்கும் அதில். அது வந்துட்டு நிறைய இதால் வந்து பாதுகாப்பு, அதாவது வேட்டையாடுற வேட்டையாடி இந்த விலங்குகளிடமிருந்து உயிரினங்களை கா பாதுகாக்கிறது, இந்த மாதிரி நிறைய நிறைய விலங்குகள்லாம் இருக்குல்ல, விலங்குகிட்ட வந்து இந்த உயிரினங்கள்லாம் காப்பாற்றுவாங்க. அது எங்கேயாவது வந்து அடிச்சுட்டு போயிடுது அப்படின்னாக்கா அதுக்காக இந்த நாய்களை பயன்படுத்துகிறாங்க. இதோட பூர்வீகம் எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதோட பூர்வீகம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா, ஜார்ஜியா. ஏன் இந்த மாதிரி பூர்வீகத்தை கொண்டதுன்னா அங்கே தான் குளிர் பிரதேச குளிர் பிரதேசங்கள் ஜாஸ்தி, அங்கே தான் கூலிங் ஜாஸ்தி. எப்பவுமே நாய்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூலிங் தான் வந்து அதோட கூலிங்கான பிரதேசத்துலாம் நல்லாவே இருக்கும். அது கூலிங்கான இடத்துல மட்டும் தான் நல்லா ஒரு வளரும் அந்த நாய்கள் எல்லாமே. மொத்தத்தில் எல்லா நாய்களுமே அப்படிதான், இந்த டாக் பிரீடு எல்லாமே அப்படிதான். இந்த நாய் வந்துட்டு அவ்வளோ இந்த இவ்வளோ காஸ்ட்லியாக அந்த நாயை கொடுத்து வாங்கிட்டு வந்ததுக்கு அவர் சொன்னது என்னன்னாக்கா, இந்த நாய் வந்துட்டு ஒரு அரிய வகை நாய், இது வந்துட்டு நிறைய பேர் இதை வந்துட்டு கேட்டிருக்காங்க, இதை வந்துட்டு நான் இப்போ தான் இந்தியாவில் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஓநாய் மாதிரியே இருக்குமாமா. அந்த முடியெல்லாம் நிறைய வச்சு பார்க்குறதுக்கு ஓநாய் மாதிரியே பயங்கரமாக இருக்குமாமா அந்த நாய். இது வந்துட்டு ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிறதுனால இதோட குட்டியை வந்து ரொம்ப வெளிநாட்டிலேருந்து வாங்குறப்பவே ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு தான் வாங்கியிருக்காரு. பல கோடி ரூபா செலவு பண்ணி அதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி தான் வாங்கியிருக்காரு. இதுக்கு ஃபுட்டு மட்டுமே ஒரு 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 டைமுக்கு வந்து மூணு கிலோ சிக்கன் போடுவாராமா. மூணு கிலோ சிக்கன் போட்டு இந்த மாதிரி தான் பராமரிக்கிறது. இந்த நாயை வந்து ரொம்ப பத்திரமா பராமரிக்கிறது. நம்ம வந்துட்டு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு குட்டி, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு குட்டி வாங்கினாலே நம்ம எந்த அளவுக்கு அதை பத் பத்திரமா பார்த்துக்குவோம். டெய்லி குளிக்க வைக்கிறது இதை பண்ணுவோம். ஐம்பது கோடி ரூபா கொடுத்து ஒரு நாய் வாங்கியிருக்காருன்னா எந்த அளவுக்கு அவர் பார்த்துப்பாரு. அது இல்லாமல் நிறைய பேர் இந்த ஆண்கள் இந்த நிறைய பேர்களுக்கு பொழுதுபோக்கு இந்த மாதிரி டாக் தான். அதாவது ஒரு நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொன்றும் மேலே ரொம்ப செல்லமாக இருப்பாங்க. அவங்க வந்துட்டு அவங்களோட ரொம்ப அடாப்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட பூனை, நாய், இந்த மாதிரி புறா, இந்த மாதிரி இதுல எல்லாம் ரொம்ப அடாப்ட் இருப்பாங்க. அதிகமாக வந்து இந்த டாக் மேலே தான் எல்லாருமே அதிகமாக இருப்பாங்க. ஏகப்பட்ட பேர் இந்த டாக் ஷோவில் வந்துட்டு நிறைய விதமான டாகை கொண்டு வருவாங்க. விதவிதமாக ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்க வளர்க்குற அவ்வளோ டாக் வந்து கொண்டு வருவாங்க. இந்த டாக் ஷோலாம் நான் ஒரு ரெண்டு டைம் போயிருக்கேன். அவ்வளோ அழகாக சூப்பராக கொண்டு வருவாங்க. அது என்ன சொல்லுதோ அந்த மாதிரி ஒரு இது பண்ணும். அதே மாதிரி இந்த ஜெர்மன் ஷெப்பர்டு, அப்புறம் வந்து இந்த கோல்டன் ரிட்ரைவு, அப்புறம் வந்து இஸ்கி, இந்த மாதிரி நாய்கள்லாம் நிறைய காஸ்ட்லியான இதாக கொடுத்து வாங்கிட்டு வருவாங்க. அவ்வளோ அழகாக நீட்டாக பராமரித்து கொண்டு வருவாங்க. இது எதுக்குனாக்கா இவ்வளோ காஸ்ட்லியாக கொடுத்து வாங்கியிருக்காரு, இதனால என்ன ஒரு பயன் அப்படிங்கிறது பார்க்குறப்போ இந்த மாதிரி வேட்டையாடு விலங்குகிட்டேருந்து இது கா பாதுகாக்கிறத வந்து அவர் ரொம்ப முன் முக்கியத்துவம் வச்சு கொடுத்துருக்காரு. இது வந்து ஒரு பெரிய நல்ல விஷயம் தான். அது இந்தியாவில் இவர் மட்டும்தான் வாங்கியிருக்காரு ஐம்பது கோடி ரூபானாக்கா. இதோட இதை வச்சுட்டு இனப்பெருக்கம் இதை வந்து ப ப பாதுகாத்து இதோட இனப்பெருக்கம் செஞ்சு இதோட குட்டியெல்லாம் அவர் விற்றாருன்னா இப்போ ஒரு குட்டி ஐம்பது கோடி ரூபானாக்கா இப்போ எத்தனை குட்டி அதில் வந்து ஒரு எட்டு குட்டி ஏழு குட்டி போடுமா, ஆறு குட்டி அந்த மாதிரி போடும். அந்த மாதிரினாக்கா அது எத்தனை கோடி ரூபா போகும். அதே மாதிரி அதை பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா, அழகான ஒரு கூலிங்கான இடத்துல வச்சு. அதுதான் வந்து இதோட பெரிய விஷயமே. அதை அதை பாதுகாத்து எப்படி வச்சு எத்தனை பேர் இந்த மாதிரி டாக் வச்சுருக்கீங்க, எவ்வளோ காஸ்ட்லியான டாக் வச்சுருக்கீங்க, டாக்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு என்கிட்ட இத்தனை டாக்ஸ் டாக் இருக்குது சார், இந்த மாதிரி என்கிட்ட டாக் இவ்வளோ டாக் இருக்குது, இந்த டாக் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றவங்களாம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த.
நம்ம அடுத்த டாக் வந்துட்டு எவ்வளோ காஸ்ட்லியான டாக் யாராவது வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.